Ambulimama kathaigal.
புரிந்து கொண்டோம். சிங்கனூர்ல வேணு சீனுன்னு அண்ணன் தம்பிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு அவங்களோட பூர்வீக சொத்தை பிரிச்சுக்கிறதுல அபிப்பிராயம் பேதம் ஏற்பட்டுச்சு. அவங்களுக்கு உடன்பாடு செஞ்சு வைக்கிறதா சொல்லி வந்த ஊர் பிரமுகர்களும் ரெண்டு பிரிவுகளாகி அவங்க சொல்றபடி தான் பாகப்பிரிவினை செய்யணும்னு வாதம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இது சகோதரர்கள் ரெண்டு பேருக்கும் பெரிய தலைவலியா போனது. இதுல எப்படி முடிவு எடுக்கிறதுன்னு அந்த ரெண்டு சகோதரர்களும் யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ ஊர் ஊரா போய் வியாபாரம் செய்யற உலகநாதன் அவங்கள பார்க்க வந்தான். அவங்க தன்னோட பிரச்சனையை சொன்னோன்னே, நீங்க இப்போவே மேலக்காடுங்கிற ஊருக்கு போய் அங்குள்ள பெரிய அண்ணன்கிறவனை பாருங்க, அவன் இதுக்கு சரியான வழியை சொல்லுவான்னு சொன்னான். வேணுவும் சீனுவும் அன்னைக்கே மேலக்காட்டுக்கு போனாங்க. அவங்க உச்சி வேலைக்கு அந்த ஊரை அடைஞ்சாங்க. அங்க அவங்க முதல்ல பார்த்த ஒரு விவசாயி கிட்ட இந்த ஊர்ல பெரியண்ணனோட வீடு எங்க இருக்குன்னு கேட்டாங்க. அவனும் அந்த செவிடன் கிட்ட உங்களுக்கு என்ன வேலை, சரி சரி நேரா போங்கன்னு சொன்னான். அதை கேட்டு ஆச்சரியப்பட்ட அவங்க கொஞ்ச தூரம் போய் அங்க நின்னுகிட்டு இருந்த ஒரு பெண்மணி கிட்ட, அம்மா இங்க பெரியண்ணனோட வீடு எங்க இருக்குன்னு கேட்டோன்னே அவளும், அந்த குருடரையா பார்க்க போறீங்க, சரி சரி அதோ அந்த தென்னந்தோப்புக்கு பக்கத்துல தான் இருக்கு போங்கன்னு சொல்லி அனுப்புனா. தென்னந்தோப்புக்கு பக்கம் போனோன்னே அவங்க ஒரு பெண்ணை பார்த்தோன்னே அவகிட்ட பெரியண்ணனோட வீடு எங்க இருக்குன்னு கேட்டாங்க. அவளோ, அந்த ஊமையாவா பார்க்க போறீங்க, அதோ அந்த வீடுதான்னு சொல்லி ஒரு வீட்டை சுட்டி காட்டினா. அவங்களும் அந்த வீட்டுக்கு போய் பெரியண்ணன் இருக்கிறாரான்னு கதவை தட்டி கேட்டாங்க. கதவை திறந்துட்டு வந்தவர், நான் தான் பெரியண்ணன், வாங்க திண்ணையில உட்காருங்க, நீங்க யாரு, என்ன விஷயம்னு சொல்லி உக்காந்தான். வேணுவும் சீனுவும் அவனை திகைச்சு பார்த்தாங்க. ஏன்னா பெரியண்ணன் ஊமை இல்லை, குருடன் இல்லை, செவிடன் இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க அவன்கிட்ட, ஒரு விவசாயி உங்களை செவிடன்னு சொன்னான், ஒரு பெண்மணி உங்களை குருடன்னு சொன்னா, இன்னொரு பெண்மணி உங்களை ஊமைன்னு சொன்னா, அவங்க சொன்னபடி நீங்க இல்லையே, பிறகு ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க, இதை முதல்ல சொல்லுங்க, பிறகு எங்க விஷயத்துக்கு வரலாம்னு சொன்னாங்க. பெரியண்ணனும், இந்த ஊர் விவசாயிகள் இந்த ஊர் குளத்தை இப்பவே தூர்வாரணும்னு வற்புறுத்தினாங்க. நானும் இது சரியான சமயம் இல்லை, இன்னும் 2 மாசம் கழிச்சு செய்யுங்கன்னு சொன்னேன். அவங்களும் தினமும் என்கிட்ட சொல்லி சொல்லி பார்க்கறாங்க. நான் அதை கேட்காததுனால அந்த விவசாயி என்ன செவிடன்னு சொல்லியிருக்கிறான். என்ன குருடன்னு சொன்னது என்னோட மனைவி தான். என்னோட வீட்டு கூரையில பல ஓடுகள் ஒடிஞ்சு விழுது, அதனால மழையப்போ வீடு முழுவதும் ஒழுகிட்டு இருக்கு. அதை பார்த்தும் ஓடு மாத்தாம நான் இருக்கிறதுனால அவ என்ன குருடன்னு சொல்லியிருக்கா. அடுத்து என்ன ஊமைன்னு ஒருத்தி சொல்லியிருக்காள்ல. ஏன்னா இந்த ஊர்ல சில கணவன்மார்கள் அவங்களோட மனைவிகளை கொடுமைப்படுத்துறாங்க.
அவங்க மனைவிகள் எல்லாம் என்கிட்ட வந்து அவங்களோட கணவன்மார்களுக்கு அறிவுரை சொல்லுமாறு சொல்லி வராங்க. அந்த கணவன்களோ முரடர்கள். அதனால நான் எதுவும் பேச முடியாத நிலையில இருக்கிறேன். அதனால தான் அவ என்ன ஊமன்னு சொன்னான்னு சொன்னான். அப்போ வேணுவும் சீனுவும், எங்க ஊருக்கு வந்த உலகநாதன் எங்க சொத்தை பிரிச்சுக்கிறதுல உங்ககிட்ட யோசனை கேட்கும்படி ஏன் அனுப்புனாரு, ஒண்ணுமே புரியலையேன்னு சொன்னாங்க. பெரிய அண்ணனும், நான் நியாயமா தீர்ப்பு சொன்னாலும் பலர் சுயநலம் அகம்பாவம் அறியாமையால ஏத்துக்க மறுக்கிறாங்க. தூர்வார வீட்டு கூரை மாத்த இது சரியான காலம் இல்லை. இது அவங்களுக்கு புரியல. கணவன் மனைவியோட சண்டை இது அவங்களே தீர்த்துக்கணும். இது தானே சரியாயிடும். இதுல மூணாவது பேர் வழி தலையிட்டா பலன் ஏற்படாதுன்னு சொன்னான். அதை கேட்டு சகோதரர்கள் ரெண்டு பேரும் பெரிய அண்ணனை வணங்கி, இப்போ புரிஞ்சுக்கிட்டோம், பிறர் உதவி இல்லாம எங்க பூர்வீக சொத்தை நாங்களே பிரிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு போனாங்க.